வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. டக்ளஸ் தேவானந்தாவின் கைதும் இன்றைக்கு அவர் தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் அவர் சம்பந்தமான பல விடயங்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கின்றதும் ஈபிடிபி செய்த படுகொலைகள் முக்கியமாக வெளிவந்திருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தாவின் கொலைகள் கொள்ளைகள் வெளிவந்திருக்கின்றன. டக்ளஸ் தேவானந்தாவின் தம்பி ஆஸ்திரேலியாவுக்கு ஓடிவிட்டார். ஏனென்றால் அவர் ஒரு ஆஸ்திரேலிய நாட்டு பிரஜை, ஓடிவிட்டார். அங்கே டக்ளஸ் தேவானந்தாவின் முழு கொள்ளைக்கு காரணமாக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தாவின் தம்பி ஆஸ்திரேலியாவில் பெரும் சொத்துக்களுடன் செட்டில் ஆகிவிட்டிருக்கின்றார். இந்த இந்த இவருடைய கைது இன்றைக்கு ராஜபக்ஷ குடும்பத்தை எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாக்கவில்லை. ராஜபக்ஷ குடும்பம் இவருடைய கைதில் எந்த விதமான தலையீட்டையும் ஈடுபடவில்லை, ரணில் உட்பட. ஏனென்று சொன்னால் முற்று முழுதாக இவரை கைவிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருந்தது இதற்காகத்தானோ என்று கூட நாங்கள் சந்தேகிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இங்கே நீங்கள் சில விஷயங்களை நாங்கள் உற்று நோக்கி பார்க்க வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களிலே இருபது வருடங்களுக்கு மேலாக என்று நினைக்கின்றேன், ராஜபக்ஷ சந்திரிகா ஆட்சியிலே நிரந்தர அமைச்சராக இருந்தவர் இந்த டக்ளஸ் தேவானந்தா. அளவுக்கு அதிகமான சொத்துக்கள், அதாவது வருமானத்திற்கு மில்லியன் டைம்ஸ் வருமதியான வருமானத்திற்கு மேலதிகமான சொத்துக்களை இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் சேர்த்திருக்கின்றார். இலங்கையிலும் அதற்குரிய சொத்துக்கள் பெறுமதி, அதாவது அடாவடித்தனமாக பிடிக்கப்பட்ட ஸ்ரீதர் தியேட்டர் உட்பட பல சொத்துக்களுக்கு உரிமையாளராகி இருக்கின்றார். களவாக அங்கே உறுதிகள் செய்யப்பட்டு நடந்தேறிய சம்பவங்களையும் நாங்கள் அந்த ஆட்சி காலத்திலே பார்த்திருக்கின்றோம். இவருக்கு அடுத்ததாக கருணாவை அனுர அரசாங்கம் கைது செய்ய போகிறது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையான், இப்போ டக்ளஸ் தேவானந்தா, அடுத்தது கருணா. துரோகிகளின் பட்டியல் அழிந்து கொண்டே போகின்றது. இவர்களுடைய கைது எல்லாமே ராஜபக்ஷ குடும்பத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் ராஜபக்ஷ குடும்பம் அமைதி காத்து கொண்டிருக்கின்றது என்பது ஒரு உண்மையான விடயம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இந்த ராகவன் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு உறுப்பினர், வடக்கு மாகாணத்தின் ஆளுநராக இருந்தவர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மூலமாக அவர் சொல்லியிருக்கின்றார், ஒரு பெரிய ரகசியத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இந்த டக்ளஸ் தேவானந்தாவிற்கு சிறையில் ஆபத்து இருக்கின்றது என்று சொல்லி, இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிகின்ற இந்த தருவாயிலே ஒரு பெரிய நகைச்சுவையை இவர் சொல்லியிருக்கின்றார் என்றுதான் சொல்ல முடியும். யார் ஐயா இவனை கொல்லப் போகின்றார்கள் சிறையில் வைத்து? இவர் அதாவது டக்ளஸ் தேச துரோகி, தமிழினத்தின் துரோகி என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் கொண்டாடி முடித்து விட்டார்கள். இவன் ஜெயிலில் இருந்தே சாகட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே இந்த வெறுப்பாளிகள், இந்த துரோகிகளுக்கு துணை போகின்றவர்கள் தமிழ் மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அர்ச்சுனா ராமநாதன் இதை பற்றி கதைக்கக்கூடாது என்று நான் நினைத்தாலும் கதைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்துக்கு என்னை கொண்டு வந்து விடுகின்றார்கள். இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கின்றார், மூன்றாம் தேதியோ ஐந்தாம் தேதி இந்த விகாரையை உடைக்கப் போகிறோம் என்று சொல்லி, விகாரையை உடைப்பதற்கு அரசாங்கம் திட்டவட்டம் பண்ணி கொண்டிருக்கிறது என்று சொல்லி, உண்மையாகவே இவர் மென்டலா இல்லது மென்டலாக நடிக்கின்றாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இதெல்லாம் இவர் கட்டுக்கதை, தமிழ் மக்களை குழப்பி விடுகின்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். மக்கள் மிகவும் இவர் மாதிரியான ஆட்களில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். நல்லவராக பேசுவார், பின்பு மாறிவிடுவார். நல்லவராக பேசுவார், பின்பு மாறிவிடுவார். இப்படியான ஆட்கள் அதாவது துரோகிகளை விட மிகவும் ஆபத்தானவர்கள் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கேன்சல் பண்ண வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருந்தாலும், அந்த சட்டத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக உறுதிப்படுத்துவதற்காக இலங்கையில் பல குற்றங்களை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது என்று சந்தேகிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதை அனுர அரசாங்கம் தான் செய்கின்றது என்றும் நாங்கள் சந்தேகிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இதன் மூலமாக பயங்கரவாத தடை சட்டத்தை மீண்டும் அமுலுக்கு கொண்டு வந்து இன்னும் கடுமையாக்கி நிறைய தமிழர்களை கைது செய்யலாம் என்ற ஒரு திட்டத்தையும் பின்புலத்திலே அவர்கள் போட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், சிங்கள பேரினவாதம் ஒரு நாளும் மாறப்போவதில்லை. சிங்கள பேரினவாதம் தமிழின அழிப்பை தங்களுடைய பரிபூரண கொள்கையாக கொண்டிருக்கின்ற வரைக்கும் தமிழனுக்கு இலங்கையில் தீர்வு இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். எப்படித்தான் அனுர நல்லவர் வல்லவர் என்று நாங்கள் தமிழர்கள் கொண்டாடினாலும், தமிழர்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். இவர்கள் தமிழின அழிப்பை கைவிடாத வரைக்கும் தமிழன் நிம்மதியாக இலங்கையில் வாழ முடியாது. அடுத்தது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களையும் காரியங்களையும் அனுகூலமாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இங்கே அந்த நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் என்று நினைக்கின்றேன், இன்றைக்கு கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். தமிழரசு கட்சியின் ஒரு உறுப்பினர் ரெண்டு கிலோ கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எங்கே எங்களுடைய தமிழீழம் சென்று கொண்டிருக்கின்றது? இந்த தமிழ் கட்சிகள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள்? தமிழின ஒழிப்புக்கு ஊந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்களா? உண்மையில் சொல்ல போனால் அன்றைக்கு நடந்த அந்த ஆர்டிஎஸ் கூட்டத்திலே ஒரு பெரிய டிசப்பாயிண்டை உருவாக்கி இருக்கின்றார்கள் ஸ்ரீதரனும் கஜேந்திரகுமாரும். அதாவது அர்ச்சுனாவோடு பேசிய அந்த பேச்சுக்களை ஒரு கணத்தில் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இவர்கள் மக்கள் சேவகர்களா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு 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 கணம் மிகவும் மிகவும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலையில் இருந்திருக்கிறது எங்களுடைய தமிழினம். பரவாயில்லை, மக்கள் இதைகளெல்லாம் பார்க்க வேணும், மக்கள் சிந்திக்க வேணும். வாக்களிக்கும் பொழுது யாருக்கு வாக்களிக்கின்றோம் என்பதில் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக நாங்கள் அர்ச்சுனா மாதிரி பைத்தியங்களுக்கும் வாக்களிக்கக்கூடாது என்பதில் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு அர்ச்சுனா விட்டிருக்கின்ற இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட். விகாரையை உடைப்பதற்காக திட்டம் தீட்டுகிறார்கள் என்று சொல்லி அனுரா அரசாங்கம், இதெல்லாம் பிழையான ஒரு காரியம். அனுரா அந்த விகாரையை உடைப்பதென்று சொன்னால் எப்பொழுதோ ஒரு ஓர்டரை கொடுத்திருப்பார், அவர் செய்யவில்லை. இன்றைக்கு நயினாதீவு விகாரை, அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இன்னொரு விகாரை பீடாதிபதி எல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள், இந்த விகாரை சட்டவிரோதமானது என்று சொல்லி இன்றைக்கு அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். கோர்ட்டிலே தீர்ப்பு வந்தால் தான் அந்த காணியை திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சட்ட ரீதியாக அணுகி அந்த பிரச்சனையை தமிழ் மக்கள் தீர்ப்பார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. எந்த காலத்திலும் நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. எந்த காலத்திலும் நாங்கள் ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது. அகிம்சை வழியிலே எங்களுடைய போராட்டங்களை தீர்க்க வேண்டும். அகிம்சை வழியிலே தீர்க்கும் பொழுது சில பிரச்சனைகள் வருவது உண்மைதான். அன்றைக்கெல்லாம் அகிம்சை வழி போராட்டத்தை வழிமறித்த போலீசார் அங்கே அந்த சாமியார், அந்த நல்லூர் சாமியாரை தூக்கி போட்ட விதத்தை நாங்கள் பார்த்தோம் வீடியோவிலே. மிகவும் வெட்கி தலை குனிகிறோம் இலங்கை அரசாங்கத்தின் அந்த காரியத்தை இட்டு. மக்கள் அதையெல்லாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். மக்கள் போராட்டமாக இது வெடிக்க வேண்டும், பெரிய லெவலில் வெடிக்க வேண்டும். வெடித்தால்தான் இது நிச்சயமாக ஒரு முடிவு கட் கிடைக்கும். இன்றைக்கு நாங்கள் ஏன் நான் இப்படி யோசிக்கிறேன், ஏனையின் பாதையை வழிமறித்து நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் படுத்து கிடந்தால், நான் ரெடி வாரதற்கு நீங்கள் ரெடியா? படுத்து கிடந்தால் இவர்களால் என்ன செய்ய முடியும்? எங்களை சுட்டு தள்ள முடியுமா? எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் வைத்து மறைத்து படுத்தோம் என்றால் இவர்களால் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அகிம்சை போராட்டத்தை வெடிக்க வேண்டும். வெடித்து வெடித்து மிகவும் பெரிய லெவலில் செய்ய வேண்டும். நாளை என்னுடைய வீடியோவிலே திருகோணமலையை பற்றி பேசப் போகிறேன். திருகோணமலையில் இன்றைக்கு டிப்யூட்டி மினிஸ்டராக அங்கே பிரேம் ஹேமச்சந்திரா இருக்கின்றார். எந்த முன்னேற்றமும் இல்லை என்பதை நான் திட்ட தெளிவாக நாளைக்கு தெரியப்படுத்தப் போகின்றேன். அவதானமாக கேளுங்கள்.